Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த அழகான பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இதோட நேம் வந்து Gaillardia. நான் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி சீட்ஸ் வாங்கியிருந்தேன். இப்போ என்னோடய கிரவுண்ட் கார்டனில் அப்படி நிறைய இடத்த ஆக்கியூபை பண்ணிக்கிச்சு. நல்லா இது வந்து நீட்டமாக வளராது, அப்படியே இது அப்படியே தரையிலே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வளரக்கூடிய ஒரு செடி. இப்போ நீங்கள் தொட்டியில் வச்சாலுமே அந்த தொட்டி ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே நமக்கு வளர ஆரம்பித்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ இப்போ பாருங்கள், நாற்றுக்கள் வந்து எனக்கு மொத்தமாக முளைச்சி வளர்ந்துருந்தது. ஸோ நான் இப்போ எடுத்து நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். வேறு வேறு இடத்துல ஒரு சில நாற்றுக்கள் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது, 1 2 சாஞ்சிருக்கு. இது வந்து செல்ஃப் சீட்லிங், அதாவது நான் லாஸ்ட் சீசனில் உள்ள பூ செடி விதைகள்லேருந்து தானாக எனக்கு முளைச்சி வளர்ந்துருக்கு. நான் அந்த பெரிய செடியை பிச்சு எடுத்துட்டேன், ஏன்னா காஞ்சிருச்சு. ஸோ அதுலேருந்து சீட்ஸ் விழுந்து எனக்கு நல்லா முளைச்சி வளர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே செல்ஃப் சீட்லிங் செடிகள் தான். எப்போவுமே நம்ம வந்து ஒரு சீசனில் செடிகள் போடும்போது அதோட விதைகள் வந்து அடுத்த சீசனுக்கு தானாகவே விழுந்து முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும் இல்லையா? இது கிரவுண்ட் கார்டனில் அதிகமாக நடக்கும். ஸோ அது மாதிரி தான் நம்ம கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடியோட வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் நிறைய பேர் வந்து இந்த செடி வளரவே மாட்டேங்குது, நீங்கள் சீட்ஸ் கொடுக்குறீங்க, நானும் நிறைய தடவை போட்டு ட்ரை பண்ணிவிட்டு வளர மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி அதோட வளர்ப்பு முறையை பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஆனால் என்ன, இது வின்டர் டைமில் நல்லா முளைச்சி வளரக்கூடிய ஒரு செடி. ஸோ நம்ம வந்து சம்மரில் இதை ட்ரை பண்ணாமல் இந்த வின்டர் டைமில் ட்ரை பண்ணலாம். ஸோ இதோட சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்ட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வளர்ப்பு முறையை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது விதைகள். ஸோ விதைகள் வந்து நமக்கு வந்து காஞ்சி நமக்கு நல்ல ட்ரையான விதைகள், இந்த பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு நல்லா காஞ்சி விதைகள் ட்ரை ஆகி கிடைக்கும். ஸோ நம்ம விதைகள் போட்டோம்னா நம்ம வந்து நல்ல ஒரு மண்கலவை வந்து நல்லா கொஞ்சம் உதிரியான மண்கலவை, ஏன்னா வந்து பிசு பிசுப்பு தன்மை, சேறு மாதிரி இருக்கிறது, இறுகி போய் கட்டியாக இருக்கிற மண்ணில் வந்து இந்த செடி வந்து ஈஸியாக வளராது. ஸோ மண் வந்து நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ நம்ம அதுக்கு வந்து கோகோபீட் சேர்த்துக்கலாம். தோட்ட மண்ணோட பாதி அளவுக்கு தோட்ட மண் சேர்த்தோம்னா பாதி அளவுக்கு நம்ம கோகோபீட் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறமா நம்ம வந்து எப்பவும் போல நம்ம வந்து சாண எருவோ ஏதோ கம்போஸ்ட்டோ நம்ம வந்து மண் கலவையில் ரெடி பண்ணி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் இருந்தால் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு தொட்டிக்கு நம்ம வந்து சேர்த்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ செடி வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வளர்ந்து அப்படியே சாஞ்சி விழுந்துடும். அந்த தரையிலே அப்படி விழுந்து ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணிட்டீங்க, விதைகள் வாங்கியிருக்கீங்க, விதைகள் போடுறீங்க. ஸோ விதைகள் போட்டு 3வது நாள் நல்லா முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும், 2 இலை விட்டு. இப்போ உங்களுக்கு கோகோபீட் கிடைக்கல அப்படின்னா ஆற்று மணல் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆற்று மணலில் கூட நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணி விதைகள் போடலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ விதைகள் இருக்கும், காய்ந்த விதைகள் நம்ம கிரவுண்ட்லேயும் போடலாம். ஸோ கிரவுண்ட்லேயே போடும்போது நல்லா வந்து கொத்தி விட்டுட்டு போடணும். ஸோ அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி விதைகள் போட்டதும் நமக்கு இந்த மாதிரி 2 இலை விட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், மொத்தமாக எனக்கு வளர்ந்துருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நமக்கு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேர் வந்து சீட்ஸ் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இது வந்து வின்டரில் எனக்கு நிறைய முளைச்சி வளர ஆரம்பிக்குது. ஸோ நீங்களும் வின்டரில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி 4 இலை 5 இலை விட்டு வந்ததும் நம்ம வந்து பார்த்து மெதுவாக வேறு டேமேஜ் ஆகாமல் வேறு தொட்டிலே எடுத்து மாற்றி நடலாம். அல்லது பிடுங்கி தரையில் வச்சுருந்தீங்கன்னா பிடுங்கி வேறு இடத்துல நடலாம். ஏன்னா ஒரு செடி வச்சாலே போதும், அப்படியே மண் ஃபுல்லாகவே தரை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு பெரிய தொட்டியோ சின்ன தொட்டியோ நீங்கள் வந்து தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு செடி வச்சாலே உங்களுக்கு நல்லா அப்படியே செடி வந்து தொட்டி ஃபுல்லாகவே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வளர ஆரம்பிச்சிடும். பூக்கள் நிறைய பூத்துட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாகவே அப்படியே பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பெர்னியல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்களே, எப்படியும் வருஷம் ஃபுல்லாகவே பூத்துட்ருக்கும். அந்த மாதிரி பெர்னியல் பிளான்ட்டுன்னு இது வந்து நம்ம சொல்லலாம். அப்புறமா பூச்சி மருந்து வந்து நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். ஏன்னா இது மாவு பூச்சி கொஞ்சம் இந்த செடியை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ மாவு பூச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து விடுங்க. ஸோ நான் வந்து என்கிட்ட வேப்பெண்ணெய் இருக்கும்போது தெளித்து விடுவேன். அப்படி இல்லாட்டி நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா அதிகமான செடியில் இருக்க விட மாட்டேன். பட் 1-2 இருக்கிறத பார்த்தேன்னா ஹோஸில் தண்ணீர் வந்து செடிகளுக்கு அடிக்கும்போது அப்படியே ஸ்பீடாக அந்த இலைகளை நல்லா வாஷ் பண்ணி விட்டுடுவேன். ஸோ அந்த டைமில் அது பூச்சி எல்லாமே கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பெரும்பாலும் மாவு பூச்சி தொல்லையை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது எல்லா செடிகளுக்குமே பொருந்தும். ஸோ இந்த மாதிரி பூச்சி தொல்லையிலேருந்து நம்ம செடிகளை காப்பாற்றி நல்லா ஹெல்த்தியாக அந்த மாதிரி வளர்த்து கொண்டு வரலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர் வந்து டபுள் கலரில். ஸோ இந்த மாதிரியான பூக்கள் நம்ம வந்து நம்ம கார்டனை அழகாக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம மனசுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம கார்டனுக்கு வந்தாலே ஒரு ஹாப்பியான ஃபீலிங் தான். ஸோ நிறைய பேர் என்கிட்ட இந்த Gaillardia சீட்ஸ் ஆசைப்பட்டு வாங்குறீங்க, பட் நிறைய பேர் முளைச்சி வளரலன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த வின்டர் டைமில் நீங்கள் சீட்ஸ் வாங்கி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்களா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். உங்களை அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.